Hello friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான எல்லோருக்குமே பிடித்தமான குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய அரிசி பருப்பு சாதம் தான் இன்றைக்கி நம்ம ரெசிபியாக பார்க்க போகிறோம். இந்த அரிசி பருப்பு சாதம் எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும், முக்கியமாக பெரியவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து எல்லாமே உப்பு காரம் புளிப்புன்றது மைல்டாக இருக்கும். அதனால் பெரியவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த அரிசி பருப்பு சாதம் எப்படி நம்ம குக்கரில் வீட்டில் செய்யக்கூடிய ரைஸ்லேயே, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாதம் வைக்கக்கூடிய ரைஸ்லேயே எப்படி ஈஸியாக செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து சிம்பிளான பொருட்கள் தான் தேவை, ஈஸியாக செய்யக்கூடியது. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் சாதம் வைக்கக்கூடிய ரைஸில் தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து நம்ம பாஸ்மதி ரைஸு மற்ற மற்ற ரைஸில் வந்து செஞ்சுக்கலாம். எந்த ரைஸில் செஞ்சாலுமே இது டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அதுக்கு ஒரு உலக்கு அரிசியும் முக்கால் பங்கு அளவுக்கு துவரம்பருப்பும் எடுத்திருக்கேன். இரு சரி பாதி அளவாக போட்டால் தான் அந்த சாதம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிட்டு இந்த சாதத்துக்கு தேவையான தண்ணி இப்போயே ஊற்றி ஊற வச்சிடுறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உலக்குக்கு 1க்கு 2ன்ற வீதத்தில் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். வீட்டு அரிசின்றனால நீங்கள் எந்த அரிசி எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பாஸ்மதி ரைஸாக இருந்தால் 1க்கு 1.5ன்ற வீதத்தில் எடுத்துக்கோங்க. நான் 1க்கு 2ன்ற வீதத்தில் 4 பங்கு தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுட்டேன். அது பக்கம் ஒரு பக்கம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அது வரைக்கும் நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சு நம்ம குக்கரில் தான் நம்ம பண்ண போகிறோம். இதை பாத்திரத்துலேயும் பண்ணலாம், தம் போட்டு பண்ணணும். நான் வந்து குக்கர்லேயே இன்றைக்கி தாளித்து விட போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் சமையல் எண்ணெய் மட்டும் ஊற்றினா போதும், நெய் ஊற்றணுன்ற கூட அவசியம் கூட கிடையாது. இப்போ நான் வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன், ஒரு ஸ்பூனு. நெய் இல்லை அப்படின்றவங்க கவலைப்பட வேணாம். நெய் எண்ணெய் மட்டும் ஊற்றினாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சாப்பாடு. நான் கொஞ்சம் நெய் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவைக்காக நெய் விட்டுருக்கேன். இப்போ நெய் எண்ணெயும் சேர்ந்து நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இந்த காரம் இதில் வந்து காரம் வந்து அதிகமாக இருக்காது, புளிப்பு அதிகமாக இருக்காது. ஏன்னா நம்ம புளியோ மற்ற பொருட்கள் மிளகாத்தூளோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ கடுகு போட்டு பொரிஞ்சிருச்சு. நல்லா பொரிஞ்ச பின்னாடி காஞ்ச மிளகாய்கள் போட்டாக்க பார்க்குறதுக்கு அந்த ரெட் கலரில் நடுவில் கிடக்கும் போது நல்லாயிருக்கும். அந்த காரத்துக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்காக நான் வந்து ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவை காரம் கம்மியாகவே வேணும் அப்படின்னாக்கா ஒரே ஒரு மிளகா போட்டால் போதும். இப்போ நல்லா மிளகாவும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இதில் வந்து நான் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போடலை, உளுந்தம்பருப்பு போடாமல் விட்டுருக்கேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம், சின்ன சீரகமாக ஒரு ஸ்பூனு போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை பிச்சு போட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் போட்டோம்னா நம்மளுக்கு தெறிக்காமல் இருக்கும். இல்லைன்னா வந்து முன்னாடியே போட்டோம்னா ரொம்ப தெறிக்கும். இப்போ நல்லா எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வெட்டி வச்சுருக்க வெங்காயங்கள் ஒரு கப் அளவுக்கு, ஒரு 4 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா காஞ்ச மிளகாயை போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பரான அல்டிமேட்டாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. பெரிய வெங்காயம் இருந்ததுனால நான் 3 வெங்காயம் பொடிசாக நறுக்கி ஒரு கப் அளவுக்கு போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சள் தூள் எல்லாமே போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இந்த வதக்கின வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உப்பு போட்டிருக்கோம். சாதத்துக்கு நம்ம போடலை. இந்த வெங்காயத்துக்கு நம்ம வதங்கிறதுக்காக கல்லுப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அரிசி போட்ட பின்னாடி நம்ம சரி பார்த்துட்டு நல்லா உப்பு போட்டுக்கலாம். இது வெங்காயம் வதங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த உப்பு போட்டிருக்கோம். இப்போ 3 தக்காளி அளவுக்கு நீள் வாக்கில் நான் வெட்டி வச்சுருக்கேன். அதிகமாக தக்காளி போடக்கூடாது. இது வந்து அரிசியும் பருப்பு மட்டும்தான் வந்து தூக்குதலாக இருக்கும். மற்றபடி எல்லாம் எந்த மற்ற காய்கறி வெங்காயம் தக்காளி எல்லாம் மைல்டாக தான் இருக்கணும். அதனால் வந்து ஒரு 3 தக்காளி சிறிய அளவிலான தக்காளியை நீள் வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இந்த மஞ்சள் தூள் போடுறதுனால நம்மளுக்கு இந்த தக்காளியோட அந்த தன்மையெல்லாம் நல்லா கனிஞ்சு நம்மளுக்கு வர்றதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் இப்போ தக்காளி போட்டோன்னே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ரெட் சில்லி பவுட்ரு போடுவாங்க. நான் ரெட் சில்லி பவுட்ரு போடலை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு மிளகாத்தூளே நம்ம போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் வந்து ரெட் சில்லி பவுடரே போட்டுக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதுக்கு ரொம்ப காரமும் இருக்கக்கூடாது, அதையும் நம்ம பார்த்துக்கணும். நம்ம அதை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, தண்ணியெல்லாம் ஊற்றி மெஷர்மெண்ட் பண்ணி நான் ஊற்றி ஊற வச்சு அந்த தண்ணியவே ஊற்றி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தண்ணியை மட்டும் ஊற்றி கொதிக்க விடுங்க. இந்த தாளிதத்தில் தண்ணியை மட்டும் ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். நல்லா தண்ணி கொதித்து தள தளன்னு வந்த பின்னாடி நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ கொதிக்காமே நம்ம போட்டுட்டோம்னா அந்த அந்த சாதத்தோட பொலிவு இருக்காது, அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்காது நம்மளுக்கு. அதனால தான் நம்ம தண்ணி நல்லா தள தளன்னு இந்த மாதிரி கொதித்த பின்னாடி அரிசியை போடணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, நடுவில் கொதிச்சிருக்கு பாருங்கள். இப்போ அந்த இது சரியான பதத்தில் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை போட்டுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சா ஒரு சில அரிசி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஒரு சில அரிசி வந்து ஊற வைக்காமே நல்லாயிருக்கும். இப்போ அரிசியெல்லாம் போட்டாச்சு, உப்பெல்லாம் போட்டாச்சு. சரி பார்த்துக்கோங்க. இந்த உப்போட அளவு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடிச்சு பார்க்கும்போது உப்பு கரிப்பாக இருக்கணும். அதாவது உப்பு அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அது விசில் விட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு அந்த சாதத்துக்கும் அந்த கிரேவிக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம உப்பு கம்மியாக இதுலேயே கம்மியாக உப்பு போட்டிருந்தோம்னாக்க நம்மளுக்கு விசில் விட்டு சாப்பிடும்போது ரொம்ப சப்புன்னு இருக்கும். அதனால் தண்ணியை குடிச்சு பார்க்கும்போது உப்பு அதிகமாக தூக்கலாக இருக்கிற மாதிரி போட்டு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம விசில் போட்டுடலாம்.
குக்கரை மூடி விசிலை போட்டுட்டு ஒரு 3 விசில் வந்து அடித்தா போதும். எங்கள் வீட்டு ரைஸுக்கு வந்து 3 விசில் விட்டால் போதும். உங்கள் வீட்டு சாதம் அந்த ரைஸ் வந்து எந்த அளவுக்கு விசில் விட்டால் எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி விசில் விட்டுக்குங்க. ஒரு சிலர் வந்து இதை வந்து மைல்டான தீயில் வந்து 15 நிமிஷம் அப்படியே தம்மு மாதிரி அப்படியே விசில் விடாமல் விட்டுட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம், அவங்கவுங்க டேஸ்ட்டை பொறுத்து இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நான் வந்து சாதமாக பொலிவாக சாப்பிட போகிறேன். ஒரு சிலர் ரொம்ப தள தளன்னு நல்லா பிசிபெல்லா பாத் மாதிரி நல்லா தள தளன்னு கெட்டியாக குலைவாக இருக்கணும்னு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அதிக விசில் விட்டுக்கலாம். நான் வந்து 3 விசில் விட்டுருக்கேன். இப்போ இன்னி விசில் போகலை. விசில் விட்ட உடனே இதை எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ எல்லாம் நல்லா விசில் போயிருச்சு. போன பின்னாடி நம்ம குக்கரை மூடிய திறக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி சூப்பராக பிரியாணி மாதிரி முள்ளு முள்ளாக தூக்கிட்டு இருக்கு பாருங்கள். அரிசி மேலே அப்படி தூக்கிட்டு இருக்கும்போதே நல்லா பொழு பொழுன்னு இருக்குன்னு அர்த்தம். எவ்வளவு பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுது இந்த சாதம். எல்லோருக்கும் பிடித்தமான இந்த அரிசி பருப்பு சாதம் நான் சொன்ன அளவுகளோட இந்த வீட்டில் சாதம் வடிக்கக்கூடிய ரைஸில் இப்படி இந்த பதமாக செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மேலே அந்த நெய் விட்டுருக்கேன். என்னோடய டேஸ்ட்டுக்கு நான் விட்டுருக்கேன். தேவைப்படாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து கொத்தமல்லி இலைகளையும் போட்டுக்கலாம். இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சூப்பரான ரெசிபியில் சந்திக்கலாம். பாய்.